بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் எதிர் வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவர் துணை படைத்தான். அவரிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி அவரோடு மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். ஒரு விஷயத்தில் அஞ்சுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கான தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்னத்துகளாகவும், ஒவ்வொரு ஃபித்னத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம வந்து இப்போ 65வது அத்தியாயம் அத்தலாக், விவாகரத்து, 12 வசனங்கள் மட்டும்தான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளான் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, பெண்களை நீங்கள் விவாகரத்து செய்தால் அவர்கள் இத்தாவை கடைபிடிப்பதற்கேற்ப விவாகரத்து செய்யுங்கள். இத்தாவை கணக்கிட்டு கொள்ளுங்கள். உங்கள் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சுங்கள். பகிரங்கமான வெட்கக்கேடான காரியத்தை அப்பெண்கள் செய்தாலே தவிர அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றாதீர்கள். அவர்களும் வெளியேற வேண்டாம். இவை அல்லாஹ்வின் வரம்புகள். அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுபவர் தமக்கே தீங்கு இழைத்து கொண்டார். இதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பிக்க கூடும் என்பதை நீர் அறிய மாட்டீர். அவர்கள் தமக்குரிய தவணையை அடையும் போது அவர்களை நல்ல முறையில் தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது நல்ல முறையில் அவர்களை பிரிந்து விடுங்கள். உங்களில் நேர்மையான இருவரை சாட்சிகளாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹுக்காக சாட்சியத்தை நிலைநாட்டுங்கள். அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்புவோருக்கு இவ்வாறே அறிவுரை கூறப்படுகின்றது. அல்லாஹ்வை அஞ்சுவோருக்கு அவன் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான். அவர் எண்ணி பார்த்திராத வகையில் அவருக்கு உணவளிப்பான். அல்லாஹ்வை சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன். அல்லாஹ் தனது காரியத்தை அடைந்து கொள்பவன். ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் ஒரு அளவை நிர்ணயம் செய்துள்ளான். உங்கள் பெண்களில் மாதவிடாய் அற்றுப்போனவர்கள் விஷயத்தில் நீங்கள் சந்தேகப்பட்டால் அவர்களுக்கும் மாதவிடாய் ஏற்படாதோருக்கும் உரிய இத்தா எனும் காலக்கெடு 3 மாதங்களாகும். கர்ப்பிணிகளின் காலக்கெடு அவர்கள் பிரசவிப்பதாகும். அல்லாஹ்வை அஞ்சுவோருக்கு அவரது காரியத்தை அவன் எளிதாக்குவான். இது அல்லாஹ்வின் கட்டளை. இதை உங்களுக்கு அவன் அருளியுள்ளான். அல்லாஹ்வை அஞ்சுபவரின் தீமைகளை அவரை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். அவருக்கு மகத்தான கூலியை வழங்குவான். உங்கள் வசதிக்கேற்ப அவர்களை நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் குடியமர்த்துங்கள். அவர்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி அவர்களுக்கு தீங்கு செய்யாதீர்கள். அவர்கள் கர்ப்பிணிகளாக இருந்தால் அவர்கள் பிரசவிக்கும் வரை அவர்களுக்காக செலவிடுங்கள். உங்களுக்காக அவர்கள் பாலூட்டினால் அவர்களுக்குரிய கூலிகளை அவர்களுக்கு வழங்கிவிடுங்கள். உங்களுக்கிடையே நல்ல முறையில் இது பற்றி முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் இதை சிரமமாக கருதினால் அவருக்காக இன்னொருத்தி பாலூட்டட்டும்.
வசதி உள்ளவர்கள் தனது வசதிக்கேற்ப செலவிடட்டும். யாருக்கு செல்வம் அளவாக கொடுக்கப்பட்டதோ அவர் தனக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து செலவிடட்டும். அல்லாஹ் எதை கொடுத்துள்ளானோ அதற்கு மேல் எவரையும் சிரமப்படுத்த மாட்டான். சிரமத்திற்கு பின் வசதியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எத்தனையோ ஊர்கள் தமது இறைவனுடைய அவனது தூதர்களுடைய கட்டளைகளை மீறின. அவற்றை கடுமையாக கடுமையாக கணக்கெடுத்து மிக கடுமையாக அவர்களை தண்டித்தோம். எனவே தமது காரியத்தின் விளைவை அவை அனுபவித்தன. அவற்றின் கடைசி முடிவு நட்டமாகவே ஆனது. அவர்களுக்கு கடுமையான வேதனை அல்லாஹ் தயாரித்துள்ளான். நம்பிக்கை கொண்ட அறிவுடையோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை அருளியுள்ளான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை இருளிலிருந்து ஒளிக்கு கொண்டு செல்வதற்காக தெளிவுபடுத்தும் அல்லாஹின் வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதரை அனுப்பினான். அல்லாஹ்வை நம்பி நல்லறம் செய்வோரை சொர்க்க சோலைகளில் அவன் நுழையச் செய்வான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். அவருக்காக அல்லாஹ் உணவை அழகாக்கி வைத்துள்ளான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன் என்பதையும் ஒவ்வொரு பொருளையும் அறிவால் அல்லாஹ் சூழ்ந்து விட்டான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் 7 வானங்களையும் பூமியில் அது போன்றதையும் படைத்தான். அவற்றுக்கிடையே கட்டளைகள் இயங்குகின்றன. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வஸிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீனா மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் போன்ற திக்ருகளை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நீங்கள் அதிகமாக தொழுது போரும் துவா செய்யுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்பதை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஸலவாத்து அதிகம் அதிகமாக சொல்லுங்கள், 10 நன்மை அள்ளிக்கிட்டு போங்க. அதே போல் பாங்குக்கு பதில் பாங்கு சொல்லி துவா செய்யுங்க. கடல் நுரை அளவு பாவம் மன்னிக்கப்படுது. நீங்கள் துவாக்களை அதிகப்படுத்துங்க. துவா அல்லாஹ் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதிகம் அதிகமாக தொழுவுங்கள். தொழுவி ஒருபோது விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவையோ குழப்பமோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என்ற கைது கட்டி தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த விஷயம் தேவை என்றால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தருவான். உங்களுக்கு அது ஆபத்து என்றால் கண்டிப்பான முறையில் தடுத்து விடுவான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இன்ஷா அல்லாஹ் ரமலான் கரீம். அனைவரும் நோன்பை அதன் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழியில் நோன்பை நோற்று நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த நோன்பு நாட்களில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹமத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். அதிகமாக மாறக்கூடியதற்காக தான் இந்த நோன்பு, அதே தவறை திரும்ப செய்வதற்காக இல்லை. ஆகையால் நீங்கள் இதில் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் சிகரெட் அடிப்பவரா, தண்ணி அடிப்பவரா, இல்லை எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் மாற்றக்கூடிய வல்லமை இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மாறுவீர்கள். அதுதான் ஓகே. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கிறான்.
இங்கே நடக்கும் அனைத்து காரியங்களும் ஒரு காரணத்துக்காக நடந்து கொண்டு இருக்கின்றது. அதை தெரியாமல் ஒருபோதும் நீங்கள் செயல்படாதீர்கள். அது உங்களை கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அதை சேர்த்து விடும். ஆகையால் கவனமற்று இருக்காதீர்கள். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரியா? அதான் ஓகே இன்ஷா அல்லாஹ். நானும் போய் படுக்கணும். நோம்பு வச்சு வச்சு இன்னும் 2 மணி 1.5 மணி நேரம் தான் இருக்குது. எனக்கு மறுபடியும் டியூட்டி பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க, திக்ரு ஓதுங்க, பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.